ஒவ்வொருத்தர் ஜாதகத்தையும் எடுத்து பார்த்தா அதில் என்ன திதியில் பிறந்தாங்க, என்ன கரணத்தில் பிறந்தாங்க, என்ன நாம யோகத்தில் பிறந்தாங்கன்னு இருக்கும். அதில் திதிக்குள்ள பதிவு வந்து ஏற்கனவே என்ன கடவுளை வணங்கணும் அது போட்டாச்சு. அடுத்தது இப்போது கரணம், கரணத்துக்குள்ள விலங்குன்னு இருக்குது. அந்த கரணத்துக்குள்ள விலங்கை நீங்கள் வழிபட்டு வரும்போது ஜாதகம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது வெற்றியான ஜாதகமாக மாற்றும். ஏன்னா அந்த திதிக்கு திதிக்குள்ள கடவுளை வணங்கிட்டு இந்த கரணத்துக்குள்ள விலங்கை நம்ம வழிபட்டு வரும்போது ஜாதகம் எவ்வளோ பெரிய தடங்கள், அதாவது க திருமண தடை, எந்த தடை இருந்தாலும் நீங்கும். இது பதினோரு கரணம் இருக்குது. அதில் வந்து சிலது அசுபம், சிலது சுபகரணம்னு இருக்குது. அசுபம் சுபம் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. யார் எந்த கரணத்தில் பிறந்தாலும் அது கடவுள் படைத்த விதி, நம்ம கர்ம பலன், அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். எந்த கரணத்தில் பிறந்தாலும், அது சுபகரணத்தில் பிறந்தாலும் இல்லை அசுபகரணத்தில் பிறந்திருந்தாலும் அதை பற்றி நம்ம எதுவும் நினைக்காம அந்த கரணத்துக்குரிய கடவுளை வழங்கிட்டு வரும்போது இந்த ஜாதகம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அது வெற்றி ஜாதகமாக மாறும். அதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா, பவகரணத்தில் பிறக்கிறவங்க சிங்கத்தை வழிபடணும். சிங்கத்தை காலண்டராவோ அல்லது இல்லை ஒரு சிலையாவோ வாங்கி வச்சுட்டு வழிபட்டுட்டு ஒரு காரியத்துக்கு போகும்போது வழிபட்டுட்டு டெ தினமுமே இதுக்கு எழுந்தோடனே கூட நம்ம வழிபடலாம். வழிபட்டுகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் தடை இல்லாமல் காரியங்கள் வெற்றியாக நடக்கும். அடுத்தது பாலவகரணம். பாலவகரணத்தில் பிறந்தவங்களுக்கு புலி தான் விலங்கு. அந்த புலியை வ சிலையாக வச்சுக்கிட்டு இல்லை காலண்டராக வச்சுக்கிட்டு ஏ உங்கள் உங்களுக்கு என்ன சௌரியமோ அது மாதிரி வச்சுக்கிட்டு அது வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கும் எல்லா தடைகளும் நீங்கும். அடுத்தது கௌளவ கரணம். கௌளவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு பன்றி தான் அதனுடைய விலங்கு. அந்த பன்றி படத்தையோ ஏதோ வச்சுக்கிட்டு இல்லை சின்னதாக பாக்கெட்டில் கூட வாங்கி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு உங்களுக்கு வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அடுத்தது கரசை கரணம். கரசை கரணத்தில் பிறந்தவங்களுக்கு யானை தான் விலங்கு. யானையோட படமோ காலண்டரோ எதுவோ ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா காரியத்துக்கு போகும்போது வழிபட்டு போகும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்தது தைத்தூள கரணம். தைத்தூள கரணத்தில் பிறந்தவங்களுக்கு கழுதை, கழுதை படமோ ஏதோ வச்சுக்கிட்டு அதை கும்பிட்டுட்டு போகணும். அடுத்தது வனசி கரணத்தில் பிறந்தவங்களுக்கு காளை தான். காளைக்கு பதிலாக நந்தீஸ்வரரை வாங்கி சின்னதாக சிலை மாதிரி வாங்கி வச்சு வழிபட்டுட்டு போனால் ஜாதகம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். அடுத்தது பத்திரகரணம். பத்திரகரணத்தில் பிறந்தவங்களுக்கு கோழி தான் அவங்களுடைய விலங்கு. அந்த கோழியை வந்து ச படமாவோ காலண்டராவோ வாங்கி வச்சுக்கிட்டு வழிபட்டுட்டு வரணும். ஆனால் கோழியை வந்து அவங்க சாப்பிட்றத தவிர்க்கணும். அப்போ தான் அவங்களுடைய கர்ம பலன் வந்து நீங்கும். கோழியை மட்டும் அவங்க வந்து ச ந ஏதாவது எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த கோழியை மட்டும் தவிர்த்தணும். கோழிக்கு வந்து தானியங்கள்லாம் போடணும். அடுத்தது சகுனி கரணத்தில் பிறந்தவங்களுக்கு காகம்தான் விலங்கு. அந்த காகத்தை வழிபட்டுட்டு வரணும். காகத்துக்கு எள்ளு வச்சுட்டு வழிபட்டு வரும்போது எந்த காரியத்துக்கு போனாலும் வெற்றி. அடுத்தது சதுர்பாதம். சதுர்பாதத்துக்கு நாய் தான் விலங்கு. அந்த நாய்க்கு பதிலாக பைரவரையும் கும்பிடலாம், இல்லை நாய் படமும் வாங்கி வச்சுட்டு வழிபட்டுட்டு வரலாம். நாய்க்கு ஏதாவது உணவு கிடைச்சா போடலாம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப உயர்வை கொடுக்கும். அடுத்தது நாகமம் கரணம். நாகம கரணத்தில் பிறந்தவங்களுக்கு நாகம்தான் விலங்கு. அந்த நாகத்து படத்தை வாங்கி வச்சுட்டு டெய்லி வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது கிம் சுக்குல கரணம். அதில் பிறந்தவங்க புழு, அதனுடைய விலங்கு. அதனால் புழு படத்தை வாங்கி நம்ம மாட்ட மாட்டோம், ஒரு மாதிரி நமக்கு தோணும். அதனால் அதுக்கு அவங்களாம் என்ன செய்யலாம், தன்வந்திரி படத்தை வாங்கி வச்சுட்டு வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இத்தனை கர்ணத்தில் என்னென்ன கர்ணத்தில் பிறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வழிபட்டு வரும்போது திதி நாய திதிக்குடைய கடவுள், இந்த கர்ணத்துக்குரிய விலங்கு, இதெல்லாம் வழிபட்டு வரும்போது அவங்க ஜாதகம் எவ்வளவு மோசமான ஜாதகமாக இருந்தாலும் அது வெற்றி கிடைக்கும்.
சகுனி கரணத்தில் பிறந்தவங்க காகத்தை வழிபட்டு வரணும். காகத்துக்கு எள் வைக்கலாம். காகம் படம் அல்லது எதுவோ காலண்டரோ ஏதோ எடுத்து டெய்லி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். காகத்துக்கு வந்து எள் வைக்கலாம். இது மாதிரி க அதாவது சகுனி கணத்தில்.
நல்ல வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அது மாதிரி நல்ல ஜாதகமாக அமையணுன்னா, வாழ்க்கை வெற்றி பெறணுன்னா அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இந்த விழா என்ன எழுதியிருக்கோ, யார் யாருக்கு என்ன கரணம் இருக்கோ, என்ன திதி இருக்குதோ அதை வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய வலு பெற்றது இந்த கர்ணனா கர்ணத்துக்குரிய விலங்கு, திதிக்குடைய நாயகன். இது ரெண்டுமே சேர்ந்து வழிபடும்போது உங்களுக்கு காரிய தடை நீங்கி வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். நல்ல வாழ்க்கையும் அமையும். யார் யாருக்கு என்ன குறையோ, திருமண தடையோ, இல்லை கல்வியில் தடையோ, இல்லை வீடு கட்டுறதுல தடை, இல்லை வேலையில் எது எதில் தடையோ அதெல்லாம் நீங்கி அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ஆனால் உண்மையாக உண்மையான ம அதை நம்பி உங்களுக்கு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எந்த சிரமமும் இல்லாமல் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். கர்ணநாதனுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு.